அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. குடும்பத்தில் கடன் சுமை நீங்கி கடனிலிருந்து விடுபட நான் சொல்லும் இந்த துவா உங்களுக்கு நிச்சயம் உதவும். உங்கள் கணவர் மற்றும் குடும்பத்தினர் பேங்க் லோன் தொல்லை மற்றும் கடன் தொல்லையில் ரொம்ப விரக்தி அடைகிறாரா? குடும்பத்தில் கடனால் பிரச்சனையா? இந்த துவாவை நீங்கள் தினமும் ஓதினால் உங்கள் குடும்பத்தினரை கடன் சுமையில் இருந்து மீட்க உதவும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம க்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வக்னீனி பி ஃபத்லிக அம்மன் சிவக். அல்லாஹும்ம க்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வக்னீனி பி ஃபத்லிக அம்மன் சிவக். அல்லாவிடம் இந்த துவாவை கேட்டு கடன் சுமையிலிருந்து நீங்கி மகிழ்வோடு இருங்கள். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவர்களை கடன் சுமையிலிருந்து விடுபட அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களும் கடனிலிருந்து விடுபடுவார்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் ஹாஃபிஸ்.